ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to dtradingclass, the stock market institute. So இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெகுலராக ஏர்னிங் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னிக் பார்க்க போகிறோம். ஸோ டெக்னிக் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, லைக் இது வந்து யாருக்கு அப்படின்னா முக்கியமான விஷயம், நீங்கள் பெரிய அளவில், அதாவது ஓவர் நைட்டில் வந்து நீங்கள் பணக்கார ஆகணும்னு நினச்சி ஸ்டாக் மார்க்கெட்டுள்ள வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒரு வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க மீதியை. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து இவ்வளோ தான் fixed earnings. So fixed earnings அப்படின்னு சொல்லும்போது, ஸோ நான் மட்டும் இல்லை, பெருமளவில் வந்து மார்க்கெட்டில் இன்னைக்கு லெஜன்ஸாக இருக்கிற பெரிய ஆளுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு யார் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, லைக் சஸ்டைனபிளாக இவ்வளோ வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு லிமிட்டடான ஒரு ரிட்டர்ன்ஸ் தான் பிளான் பண்ணுறாங்க. அப்போது அந்த ரிட்டர்ன்ஸை அதிகப்படுத்தணும்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது நிறைய பேர் பெரிய ஆளுங்க, அதாவது இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற பெரிய ஆளுங்க எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக் ஈவன் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அம்பானிக்குமே இதே டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுறாரு. அப்போது ஒரு ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ட்ரேட் பண்ணுறீங்க, whatever it may be. So உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும், நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, maximum of eighteen to twenty percent, eighteen to twenty percent, worst case twenty five percent. So இந்த ரிட்டர்ன்ஸை நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா, ஸோ ட்ரஸ்ட் மீ, நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் மார்க்கெட்டில் இருப்பீங்க. ஸோ உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக அந்த ரிட்டர்ன்ஸை எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். நான் சொல்கிற இந்த ரிட்டர்ன்ஸ், அதாவது eighteen to twenty percent returns. So இந்த eighteen to twenty percent returns வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்டாக்காக இருக்கலாம், இல்லை in terms of option trading, future trading or commodity trading, இல்லை combine of all these things நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வேர்ட் நான் சொல்கிறது ஸ்ட்ரெஸ். எப்படின்னா, ஸோ நிறைய இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி ஆனால் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். நம்புறீங்களா இல்லையா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஒன்பதே கால் ஆனால் என்ன ட்ரேட் எடுக்கணும், இல்லை லைக் மார்க்கெட் பிரேக் அவுட் எப்போ ஆகும், அது எடுத்ததுக்கப்புறம் இருக்கிற ப்ரெஷரு, இதெல்லாம் நிறையவே இருக்கும். ஸோ இன்ட்ராடே ட்ரேடர் கண்டிப்பாக அதை நான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ பட் இப்போ நம்ம சொல்கிற டெக்னிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக நீங்கள் சேஸ் பண்ணி போய் ட்ரேட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ மார்க்கெட்டை நீங்கள் சேஸ் பண்ணி எடுக்கிற ட்ரேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி உங்களுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரியாது. பட் நான் நான் இப்போ பொசிஷனல் ட்ரேடிங், இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே பொசிஷனல் ட்ரேடிங்கு, அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ். ஸோ ஏன் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து பழைய டெக்னிக்கு. ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கிள் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு கவர்டு கால் ஸ்ட்ராட்டஜிஸ் ஆகட்டும், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய டெக்னிக். ஸோ டெக்னிக் பிரச்சனை கிடையாது. ஈவன் வந்து வீடு வாடகை விட்டு சம்பாதிக்கிறதும் பழைய டெக்னிக் தான், கல்யாண மண்டபம் கட்டி சம்பாதிக்கிறதும் பழைய டெக்னிக் தான், ஓகே நிலம் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கிறதும் பழைய டெக்னிக் தான். ஸோ பழைய டெக்னிக்காக இருந்தாலும் like you will be consistent in the market. உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், அதான் முக்கியம். ஸோ மார்க்கெட்டில் வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது, ஸோ நீங்கள் வந்து அதிகமாக பிளான் பண்ணாமல் ஒரு லிமிட்டட் ரிசோர்ஸ், அதாவது லிமிட்டடான பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறீங்க பட்சத்தில் கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு ப்ரெஷர், அந்த லைக் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஷிவரிங்லாம் இல்லாமல் ரிலாக்ஸாக ட்ரேட் பண்ண முடியும். உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து வேறு வேலையில் போய் பார்க்கலாம். மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ட்ரேடு பொசிஷன் ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி வச்சு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா இதிலே பொழுதுனைக்கு உட்காந்து இல்லாமல் மற்ற வேலையில் போய் இன்னொரு இதை சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்க முடியும். ஓகே, ஸோ அப்போது என்னென்ன ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னும் போது, so long term option selling பண்ண முடியும், இல்லை ஒரு கவர்டு கால் பண்ண முடியும், இல்லை நிறைய ரேஷியோ ஸ்ப்ரெட்ஸ் ஐடியாஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணும்போது இன்ட்ராடே முடிஞ்ச வரலும் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்ட்ராடே ட்ரேட் பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி இல்லை எனக்கு பழக தோஷமாயிடுச்சு, நான் வந்து கண்டிப்பாக இன்ட்ராடே ட்ரேட் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஒரு சின்ன மணி வச்சுட்டு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அதாவது ஒரு ரெண்டு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராட்டஜி சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். இன்னொரு அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிலாக்ஸாக இந்த மாதிரி இன்ட்ராடே ட்ரேடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன மணி வச்சு பண்ணுங்கள். பெரிய லெவலில் மணி வச்சுட்டு ப்ளே பண்ணாதீங்க. ஓகே, ஸோ எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் பணம் நீங்கள் ஹார்ட் ஏர்ன் மணியை வந்து ஜஸ்ட் லைக் that loss பண்ண அலோ பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். ஓகேங்களா? So it's still up to you. நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. பட் நம்ம சைடில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே கிளாஸில் சொல்லித்தரோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குன்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் கிளாஸ்ன்னு, நான் வந்து உங்களுக்கு நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக ட்ரேடிங்கை தெரிஞ்சுட்டு ட்ரேட் பண்ணுங்கள். என்னென்ன ஈஸி மெத்தட்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லி தருவோம், அதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you very much.